Guru Ganapathi நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தாங்க நம்ம வரிசையாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது பார்த்துடலாம் வாங்க. மொதல் விஷயம், ஜென்மத்தில் சனி. ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால மீனம் எப்பயுமே தன்னோட அறிவு, தன்னோட புத்திசாலித்தனம், தன்னோட திறமை தனக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தன்னோட அறிவை மற்றவங்களுக்கும் பயன்படுத்தணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் மீனராசி அன்பர்கள். காரணம், குரு தான் ராசி அதிபன். அதுக்கும் மேலே சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்கணும். நல்லா வந்து பாருங்கள், நல்லா சாப்பிடணும், நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்கணும். அதுக்காக நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். மற்றவங்களை ஏமாற்றி சம்பாதிக்கணும் அப்படின்றது கிடையாது. ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாரித்து மற்றவங்களுக்கு ஈகை அப்படின்றதும் உண்டு. அதாவது சேரிட்டி மீனத்துக்கு ரொம்ப பிடிக்கும். முதியோர் இல்லத்தில் பர்த்டேவை போய் முதியோர் இல்லத்தில் செலிப்ரேட் பண்ணுறது, திருமண நாளை வந்து பார்த்திங்கன்னா அனாதை குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, யூனிசெஃப் இந்த மாதிரி சைல்டு ஆர்கனைசேஷன்ஸ்க்குலாம் நிறைய ஃபண்டு கொடுக்கறது. அதுக்காக கோடி கோடியாக ஃபண்டு கொடுப்பாங்கன்னு இல்லை, அவங்களோட ஒரு ஸ்டேட்டஸை பொறுத்து கடைசி 500 ரூபாய் 1000 ரூபாய் அப்படின்னாவது நிறைய பேர் ஃபண்டு கொடுக்குறாங்கன்னா அதில் பெரும்பாலான பர்சனாலிட்டிஸ் மீனமாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு நிறைய நல்ல குணங்கள் வாய்ந்த மீனத்துக்கு இப்போ சனி பகவான் மார்ச் 29, 2025 வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனியாக வந்து உட்கார்ந்தாரு இல்லைங்களா? அப்பத்துலேருந்தே ஒரு மந்த நிலை அப்படின்றது இருக்குது. மனதளவுலையும் உடல் அளவுலையும் எனக்கு முன்னே இருந்த மாதிரி ஒரு எந்துவா இல்லை, நான் ஓடி ஓடி வேலை செய்யலை, எனக்கு சும்மா இருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி தோணுது, ரெஸ்ட் எடுத்தால் எனக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி தோணுது அப்படின்ற ஒரு மந்த நிலை நிறைய பேருக்கு ஏற்பட்டுச்சு. பரவாயில்ல, இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ரிலீஃப். காரணம் என்ன அப்படின்னா, ஜென்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் 27 வரைக்கும் அவர் வக்ரகதியிலே தான் இருப்பார். நவம்பர் 27க்கு மேலே வக்ர நிவர்த்தி அடைவார். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி திருப்பி அந்த மந்த நிலை அப்படின்றது ஆரம்பிக்கும். அது அப்போ பார்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு பெரிய ப்ளஸ், அதுலேருந்து ஒரு பெரிய ரிலீஃப். இது ஒரு பெரிய ப்ளஸ் ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், நாலாம் பாவத்தில் குரு பகவான். குரு வந்து பார்த்திங்கன்னா சுககுருவாக இருக்கார். அப்போ இந்த நாலாம் பாவம் அப்படின்றது சுகதாயார் ஸ்தானம். ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு சுகங்களும் போகங்களும் யோகங்களும் கம்ஃபர்ட்ஸையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதுக்கும் மேலே எங்கள் அம்மாவுக்கு வந்து பாருங்கள் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு குட்டி குட்டி பஞ்சாயத்து இருந்துச்சு. நானும் எங்கள் அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாசமாக இருந்தோம். என் மனைவி அப்படின்னு வந்த பின்னாடி எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரிவினை, ஒரு பிளவு அப்படின்றது வந்துச்சு. அது இருக்க இருக்க இன்டென்சிஃபை ஆகிட்டே போயிடுச்சு. ரொம்ப நாள் ஆச்சு எங்கள் அம்மா கூட மொத மாதிரி நான் சந்தோஷமாக இருந்து அப்படின்னு ஆசைப்படுற நிறைய மீனராசி அன்பர்கள், இதுதான் உங்களுக்கு காலகட்டம். அடுத்த குரு பயிற்சிக்குள்ளே உங்கள் அம்மானோட இழந்த அன்பு, உங்கள் அம்மானோட இழந்த சப்போர்ட் அப்படின்றத சாலிடாக குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார். கவலையே வேண்டாம். இது ரெண்டாவது ப்ளஸ்.
அடுத்த ப்ளஸ் என்ன? அஞ்சாம் பாவத்தில் சுக்கிரன், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் சுக்கிரன். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கான் அப்படின்போது ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, அதுக்காக வைத்தியம் பண்ணியிருந்தேன். நிறைய மீனராசி அன்பர்கள் கிளிக் ஆகிடும். பேபி அப்படின்றது பாசிபிள், ஃபஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், எனக்கு பூர்வீகத்தில் நிறைய சொத்து பத்து இருக்குமா, கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சி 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 அலைஞ்சு என் செருப்பு தேஞ்சு போச்சு, அந்த மாதிரி 10 செருப்பு தேஞ்சு போச்சு. நிறைய பேருக்கு ரிசல்ட், அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய தீர்ப்பு ஃபேவராக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு ப்ளஸ்ஸு. என் குழந்தைங்களால் எனக்கு நிம்மதியே இல்லை, என் குழந்தை கொஞ்சம் திருந்துச்சுன்னா கூட நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன், அது திருந்துமா அப்படின்றது எனக்கே ஒரு பெரிய குவரியாக இருக்குது. நிறைய குழந்தைங்க நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி உங்கள் பிள்ளைங்க மாறுவாங்க. 100க்கு 100% எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. யாரோ ஒருத்தவங்க ஓசியில் நிறைய நல்லது செய்கிறாங்க அப்படின்னா மொத்த நல்லதும் அவங்க செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து சுக்கிரனை எதிர்பார்க்கறது ஏதோ ஒரு விதத்தில் பிள்ளைங்களால் ஒரு மகிழ்ச்சி, பிள்ளைங்களால் ஒரு சந்தோஷம், பிள்ளைங்களால் ஒரு நிம்மதி அப்படின்றத கொடுப்பார். பெரிய லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க அப்படின்னா அது நடக்காது. அது வந்து பாருங்கள், ஒரு 25% 50% சுய ஜாதகத்தில் பாருங்கள், தசை நல்லா இருக்கா, தசநாதன் வலுவாக இருக்கானா, அந்த தசநாதன் வலுவாக இருக்காருன்னா 100% கொடுத்துருவார். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். ஏன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தசநாதனை மீறி புத்திநாதன் செய்யான், புத்திநாதனை மீறி கோச்சாரன் செய்யான் அப்படிம்பாங்க. தசநாதன் என்ன செய்யணும்னு நினைக்கிறானோ அதை தான் இவங்கெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அப்போ மெயின் யார்? தசநாதன். அதை கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா தசநாதன் செய்யாததை புத்திநாதன் செய்யான், புத்திநாதன் செய்யாததை கோச்சாரன் செய்யான் அப்படிம்பாங்க. அப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் நான் அந்த சிம்பிளிசிட்டியாக ஃபஸ்ட்டு சொன்னேன். தசநாதன் ரொம்ப பிரதானங்க. அவர் நிறைய நல்லது செய்ய போகிறாரு அப்படின்னா சாலிடாக 100க்கு 100% இத்தனை நடந்துடும். தசநாதன் கெட்டு போயிருக்காரு அப்படின்னா இதில் வரக்கூடிய 50% நல்லது மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும், கோச்சார பலன்கள். புரியுதா? ஓகே. அதுக்கும் மேலே இப்போ அஞ்சாம் பாவத்தில் இருக்க சுக்கிரன் என்னென்னலாம் கொடுக்க போகிறாரு நான் சொல்லிட்டேன். அதுக்கு இது வந்து செப்டம்பர் 14 வரைக்கும் தான் அவர் அஞ்சாம் பாவத்தில் இருப்பார். செப்டம்பர் 14 அஞ்சாம் பாவத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் பாவத்தில் வருவார். அந்த ஆறாம் பாவம் அப்படின்றது ருணரோக சத்ருஸ்தானம். ருணரோக சத்ருஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்றான் அப்படின்போது நம்மளோட கடன்களை நம்ம அடைக்க ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா கட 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 கடன்னு அடைஞ்சிடும். ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்கப்புறம் நோயை வந்து நான் வந்து என் நோயிலேருந்து விமோச்சனம் பண்ணணும்ப்பா. டாக்டர் சொல்கிறத டாக்டர் வந்து இது சாப்பிடக்கூடாது இது சாப்பிட்ணுன்னு சொல்லுவார். முதல்ல கறி சாப்பிட வேணாம்னு சொன்னார். நான் இங்கே வந்து ஃபுல்லாக வந்து இந்த டம்ப் பண்ணுறேன், டின் பாட் கட்டுறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த மாதிரியெல்லாம் டாக்டர் சொன்னதை மாற்றியெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்காதுங்க. டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா சாலிடாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். அதுக்கு மேலே ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் அப்படின்னும் போது எதிரிகள் இருக்க மாட்டாங்க. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ். இது சுக்கிரன் ஆறாம் பாவத்தில் வந்து உட்கார்றதுனால, அதாவது செப்டம்பர் 14 முதல் செப்டம்பர் கடைசி வரை சுக்கிரனால் வரக்கூடிய நற்பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஆறாம் பாவத்தில் ஆல்ரெடி சூரியன் ப்ளஸ் கேது ப்ளஸ் புதன் இணைவு அப்படின்றது இருக்குது. அப்போ என்னோட புத்திசாலித்தனத்தையும் நான் ட்ரேடிங் வேலை செய்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ட்ரேடிங்கில் எந்த ஷேர் சூப்பராக போகும் அப்படின்னு நான் வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சேன். அதுக்கேற்ற மாதிரி பண்ணேன், எனக்கு நல்ல வருமானம் வந்துச்சு, அதனால நான் கடன் அடைச்சேன் அப்படின்ற மாதிரி என்னோட ஒரு புத்திசாலித்தனத்தை என்னோட டாக்டிக்ஸை நான் அங்கே அப்ளை பண்ணேன். அந்த டாக்டிக்ஸ் சக்ஸஸ் ஆச்சு, அதனால் நான் கடன் அடைச்சேன்.
டாக்டர் ஒரு விஷயம் சொன்னாங்க, என்னோட புத்திசாலித்தனத்தை தேடினேன், நான் கூகுளில் ஏகப்பட்ட விஷயம் தேடினேன், இன்னும் கொஞ்சம் அதை நான் நல்லா ஃபாலோ பண்ணேன், அதனால் என்னோட நோயிலேருந்து விமோச்சனம் அப்படின்ற மாதிரி நிறைய அமையுங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய். கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் மீனராசி ஜென்னாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மனைவி கிட்ட, நீங்கள் மீனராசி லேடியாக இருக்கீங்கன்னா உங்கள் கணவர்கிட்ட பெருசாக பேசுறது, பஞ்சாயத்து பண்ணுறதுன்றது வேண்டாம். இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், சாதாரணமாக ஒரு வார்த்தை பேசப்போவோம், அவங்க என்ன சொல்லுவாங்க, என் அழகுக்கு என்ன அமெரிக்காவில் கூப்பிட்டாங்க, என் திறமைக்கு என்ன ஆஸ்திரேலியாவில் கூப்பிட்டாங்க, என்னோடய புத்திசாலித்தனத்துக்கு என்ன சிங்கப்பூரில் கூப்பிட்டாங்க, அத்தனை பேரையும் வேணான்னு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கினேன், அதனால் நான் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு ஒரு Revati மேடம் ஒரு பாட்டு பாடுவாங்க. அந்த மாதிரி அவங்க பாடுவாங்க, அந்த மாதிரி அவங்க பேசுவாங்க. பெருசாக கண்டுக்காதீங்க. பெரிய லெவலில் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தே வேண்டாம். நீங்கள் உங்களோட ஸ்பௌஸோட ஒரு சைலண்ட் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். என்ன சொன்னாலும் ஆமாம்மா ஆமாம் சாமி அப்படின்றது போட்டுறது நல்லது. இது உங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்ட மட்டும் இல்லைங்க, உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்கிட்டையும் அமைதி காக்கவும் அப்படின்றத மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களே ஆடுவாங்க, அவங்களே அடங்கிடுவாங்க. நம்ம பெருசாக அவங்கள பற்றி யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்மளும் ரியாக்ட் பண்ணோம் அப்படின்னா ஃபேமிலியில் பிரிவினை அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, பிஸ்னஸில் பிரிவினை அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப காஷியஸாக இருக்கும். செப்டம்பர் 13க்கு அப்புறம் எல்லாமே சரியாயிடுமா? இல்லை, அதுவே பழகிடும். அது எப்படி? ஏன்னா செப்டம்பர் 15 வந்து பாருங்கள், புதன் அங்கே வந்து உட்கார்றார் 7ஆம் பாவத்தில். அவர் உச்சம் பெற்று உட்கார்றார், அது நல்லது தான். செப்டம்பர் 16 சூரியனும் அங்கே வந்து உட்கார்றார். ஸோ சூரியன் ப்ளஸ் உச்ச புதன் சேர்க்கை, இதை புத்த ஆதித்ய யோகம்னு அப்படின்வாங்க. இதெல்லாம் ஓகே தான். என்னோட புத்திசாலித்தனத்தினால என்னோட ஒய்ஃபை நான் டேக்கிள் பண்ணிட முடியும், என்னோட புத்திசாலித்தனத்தினால என்னோட பேசக்கூடிய திறமையினால என் ஹஸ்பண்டை நான் டேக்கிள் பண்ணிவிடுவோம். அதுக்கும் மேலே சனியனோட வக்கர பார்வை அப்படின்றது இருக்குது. எப்படி நீங்கள் டேக்கிள் பண்ணாலும் உங்களை போட்டு தள்ள ட்ரை பண்ணுவான். அப்போ என்ன பண்ணலாம்? நீ பெருசாக டேக்கிள்லாம் பண்ண வேண்டாம். நீ என்ன சொன்னாலும், நான் முன்ன சொன்ன கதை தான், உங்கள் ஒய்ஃப் என்ன சொன்னாலும் உங்கள் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாலும் ஆமாம்மா உலகத்துலேயே நீ தான் அறிவாளி, ஆமாங்க உலகத்துலேயே நீங்கள் தான் புத்திசாலி, ஆமாங்க உலகத்துலேயே நீங்கள் தான் ஆளுமையான பர்சனாலிட்டி அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நிறைய நேரம் வந்து பாருங்கள், நம்ம அமைதியாக இருக்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப நல்லது, நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுக்கும். அந்த மாதிரி உங்களோட ஸ்பௌஸோட அமைதியாக இருக்கக்கூடிய, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோடையும் லைஃப் பார்ட்னரோடையும் அமைதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதம் முழுசும். பேசினா பஞ்சாயத்து, பேசுகிற வேலையே வேண்டாம், சிம்பிள். இந்த விஷயத்தில் கவனம் அப்படின்றது வேணும். செப்டம்பர் 13 7ஆம் பாவத்துலேருந்து செவ்வாய் 8ஆம் பாவத்துக்கு வரார். அஷ்டமத்து செவ்வாயாக வரார். அஷ்டமத்து செவ்வாயாக வரும்போது நிறைய மீனராசி என்பவர்களுக்கு சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸு, சின்ன சின்ன சர்ஜரிஸ், மருத்துவ செலவு அப்படின்றதுலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இது ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தாது. காரணம் என்னென்னா, குருனோட நேரடி பார்வை இருக்குது, குருமங்கள யோகம் இருக்குது. அப்போ ஒரு 10 to 20% ஒரு மருத்துவ செலவு, உடல் சார்ந்த உபாதைகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெருசாக நம்ம அதை பற்றி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ வந்து பாருங்கள், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. சொத்து பத்தெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சமாவது பேங்க் லோன் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க, பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? இதுவும் வந்து நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், சிம்பிள், அவ்வளோதான். 12ஆம் பாவம் விரயஸ்தானத்தில் மோட்ச விரயஸ்தானத்தில் ராகு. பொதுவாக 12ஆம் பாவத்தில் ராகு இருக்கா அப்படின் போது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம ரொம்ப லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுவோம், ஆடம்பர செலவு, ஊதாரித்தனமான செலவுலாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விதத்தில் உண்மை, ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் ஒரு விதத்தில் உண்மை, இன்னொரு விதத்தில் அது உண்மை கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்குது. அப்போ ராகுனால் வரக்கூடிய ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வெளிநாட்டில் போய் வர்த்தகம் பண்ணுறது, டூருக்காக வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர பெருசாக லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு போயிட்டு பெருசாக வந்து பப்பு கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா அவங்களுக்கு பார்ட்டி கொடுக்குறது, இந்த மாதிரி ஆடம்பர செலவு, கெத்துக்காக நான் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்ட்டி கொடுக்குறேன், கெத்துக்காக வந்து நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி நான் நிறைய செலவு பண்ணி ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னு எடுக்கிறேன், அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் காரணம், குருனோட பார்வை அப்படின்றது இருக்குது. ஸோ இது வந்து ப்ளஸ்ஸு தான், மைனஸ் கிடையாது. அடுத்த வருஷம் குரு பயிற்சி வரைக்குமே குருனோட பார்வை அப்படின்றது இருக்குது. சரிங்க, அப்போ செப்டம்பர் மாதம் எங்களுக்கு எப்படி இருக்குது நான் சொல்லிட்டேன். எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், முக்கியமாக பார்ட்னர்ஸோடையும் உங்களோட ஸ்பௌஸோடையும் லைஃப் பார்ட்னரோடையும் நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக, ஸ்மூத்தாக, அமைதியாக, ஸ்மூத்தாக ஜாக்கிரதையாக அதெல்லாம் வேண்டாம், என்ன சொன்னாலும் ஆமான் சாமி போட கற்றுக்குனீங்க அப்படின்னா இந்த மாதம் இனிய மாதமாக அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாங்க உங்கள் ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நிறைய மக்கள் வந்து பாருங்கள், என்னோட வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன், அதனால் என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணும், இல்லை இப்போத்திய ப்ரெசன்ட் இந்த பிளானட்ரி பொசிஷன் எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நான் அனலைஸ் பண்ணிக்கணும். என்ன காரணமாக இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.